வணக்கம், வைத்தியநாதர் திருவடி சரணம். இப்போ என்கிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா இது வந்து குர்குமின் டிராப்பு, இது வந்து குர்குமின் மாத்திரை. இந்த குர்குமின் மாத்திரையில வந்து குர்குமின் மஞ்சளோட எக்ஸ்ட்ராக்டும் மிளகுல இருந்து எடுக்கிற பெப்பரின் மிளகோட எக்ஸ்ட்ராக்டும் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா தொண்டை சார்ந்த பிரச்சனை, நுரையீரல் சார்ந்த பிரச்சனை, இது எல்லாத்துக்கும் காலை ஒரு மாத்திரை, இரவு ஒரு மாத்திரை சாப்பிட்டாங்க, சூடான தண்ணியில சாப்பாட்டுக்கு அப்புறம் சாப்பிட்டாங்கன்னா சளி சார்ந்த நுரையீரல் பிரச்சனை தீரும். இந்த குர்குமின் சொட்டு மருந்து பார்த்தீங்கன்னா இதுல வந்து ஒரு மூலிகையோட எக்ஸ்ட்ராக்ட், இதுல நம்ம குர்குமின் பவுடர் சேர்த்து கொடுக்குறோம். இது வந்து பழைய மல கழிவுகளை வெளியேற்றும். பழைய மலக்கழிவு வெளியேறும் அப்படின்னா நீங்க வெஸ்டர்ன்ல இது சாப்பிட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு மோஷன் போனீங்கன்னா மோஷன் வந்து தண்ணிக்குள்ளேயே முங்கும். அதனால இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான மருந்து. மலக்கழிவுகள் பழசு பூரா வெளியேறுச்சு அப்படின்னா உ- நமக்கு வந்து ஆயிலே கூட இருக்கும். ஏன்னா பழைய மலக்கழிவுகள் உடல்ல இருக்கிறது தான் நமக்கு வந்து உடலை நிறைய ஆயிலை குறைக்குது. மலக்கழிவுகள் வந்து நம்ம உடம்பை ரொம்ப கெடுக்குது. மலம் வந்து சுத்தமாக போயிடுறதுனால தான் நம்ம உடம்பு வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இது ஒரு அற்புதமான மருந்து. நன்றி, வணக்கம்.